எத்தனை முறை படித்தாலும் தெவிட்டாத அமிர்தம் என்றால் அது பரிசுத்த வேதாகமம் மட்டுமே. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள உம் வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். குறைவற்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். பேதையை ஞானியாக்குகிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். கண்களை தெளிவாக்குகிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்க உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். தெளித்தேனிலும் மதுரமான உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். அடியேனை எச்சரிக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். கை கொள்ளுகிறவர்களுக்கு மிகுந்த பலனை தரும் உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆவியும் ஜீவனுள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். ஊனையும் கணுக்களையும் பிரிக்கிற உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கும் உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். என் கால்களுக்கு தீபமாக இருக்கும் உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் உம் வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை அறிவிக்கிற உம் வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். என் மனமகிழ்ச்சியாய் இருக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் எனக்கு நலமாயிருக்கும் நீர் விளம்பின வேதத்திற்காக ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கும் உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழிந்து போகாத உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருப்பதற்காக ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு மூலம் உம்மை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக ஸ்தோத்திரம். என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கும் உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். என் கால்களுக்கு தீபமாக இருக்கும் உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் உம் வசனங்களுக்காக ஸ்தோத்திரம்.
விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை அறிவிக்கிற உம் வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். என் மனம் மகிழ்ச்சியாயிருக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் எனக்கு நலமாயிருக்கும் நீர் விளம்பின வேதத்திற்காக ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கும் உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழிந்து போகாத உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தெளித்தேனிலும் மதுரமான உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். கண்களை தெளிவாக்குகிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்க உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். கை கொள்ளுகிறவர்களுக்கு மிகுந்த பலனை தரும் உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆவியும் ஜீவனுள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். ஊனையும் கணுக்களையும் பிரிக்கிற உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். குறைவற்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள உம் வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். பேதையை ஞானியாக்குகிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். தெளித்தேனிலும் மதுரமான உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆவியும் ஜீவனுமுள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். ஆவியும் ஜீவனுள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கும் உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். என் கால்களுக்கு தீபமாயிருக்கும் உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழிந்து போகாத உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உமது.